மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கும் பத்திரிகையாளருக்கும் உள்ள நட்பு உள்ளதே, அது மிகவும் சுவாரஸ்யமானது. நான் சுதேசமித்திரன் பத்திரிகையில் நிருபராக பணியில் சேர்ந்தேன். முதல் நாளே முதல் பணியாக அதிமுக தலைமை அலுவலகத்தில் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து பேட்டி காணச் சென்றேன். அன்று பிரபல பேச்சாளர் முன்னாள் அமைச்சர் பி டி சரஸ்வதி மற்றும் சிலர் அதிமுகவில் சேர்ந்திருந்தனர். தலைமை அலுவலகமே விழா கோலம் பூண்டிருந்தது. கட்சி பிரமுகர்கள் கூட்டம் அதிக அளவில் இருந்தது. அலுவலக நுழைவு வாயிலில் ஒரு வரவேற்பு அறை இருந்தது. எம்ஜிஆரின் இருக்கையை சுற்றி சில நாற்காலிகள் போடப்பட்டன. அதில் சுமார் பத்து நிருபர்கள் மட்டுமே அமர்ந்திருந்தனர். நான் தாமதமாக வந்திருந்ததால் உட்கார இடமில்லாமல் எம்ஜிஆருக்கு மிக அருகில் நின்று கொண்டு இருந்தேன். உடனே எம்ஜிஆர் அருகில் உள்ள ஸ்டூலின் மீது இருந்த பொருட்களை தன் மேஜை மீது வைத்துவிட்டு அந்த ஸ்டூலில் என்னை அமர்த்தினார். கிட்டத்தட்ட எம்ஜிஆரின் தோளை உரசியபடி அமர்ந்து இருந்தேன். மேஜையின் மீது இருந்த பிஸ்கட்டுகளை அனைவருக்கும் பகிர்ந்தளித்தார். சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு மேஜையின் மீது உள்ள சில பத்திரிகைகளை புரட்டி பார்த்த பின்பு நிருபர்கள் கேட்ட கேள்விகளுக்கு மிக சாதுரியமாக பதிலளித்தார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆருக்கும் பட தயாரிப்பாளர் மணியன் அவர்களுக்கும் இருந்த நட்பு மிகவும் நெருக்கமானது. எம்ஜிஆர் எழுதிய நான் ஏன் பிறந்தேன் என்ற தொடர் உருவான சமயத்தில் எம்ஜிஆருக்கு உதவியாக மணியன் இருந்து ஆனந்த விகடன் வார இதழில் வெளிவர செய்தார். தி நகரில் ஒரு வாடகை வீட்டில் மணியன் குடியிருந்தார். அதை பார்வையிட எம்ஜிஆர் ஒருமுறை விஜயம் செய்தார். ஒரு நாள் மாலையில் சூரியனைப் போல எம்ஜிஆர் காட்சியளித்து வருகிறார். அவரின் தோற்றத்தை மணியனும் அந்த வீட்டில் உள்ளவர்களும் பார்த்து பரவசமும் அதிர்ச்சியும் பதற்றமும் அடைகின்றனர். வீட்டில் நுழைந்த எம்ஜிஆர் உட்காரும் முன்பு இந்த வீட்டில் எந்த பக்கம் கிழக்கு என கேட்டு அந்த பக்கம் நாற்காலியை போட்டு உட்கார்கிறார். மணியனிடம், நீங்கள் ஒரு படமிடுங்கள், குறுகிய காலத்தில் நான் நடித்து தருகிறேன் என்கிறார் எம்ஜிஆர். நீங்கள் வித்வான் லட்சுமணனுடன் இணைந்து செயல்படுங்கள் என்றவுடன் மணியனுக்கு ஆச்சரியம். தமிழ் திரையுலகில் எம்ஜிஆர் முடிசூடா மன்னன். அவரது கால்ஷீட்டுக்காக தயாரிப்பாளர்கள் தவம் கிடக்கும் காலமாயிற்றே. நம்மிடம் வழியே வந்து படம் தயாரிக்க சொல்லி கேட்டு கொள்கிறாரே என்று விந்தையுடன் யோசிக்கும்போது என்ன சிந்தனை என்று சொல்லியவாறு அருகில் உள்ள லெட்டர் பேடை எடுத்து தாயே துணை என்று பிள்ளையார் சுழி போட்டு தயாரிப்பு நிறுவனத்தின் பெயர் உதயம் புரொடக்ஷன்ஸ், படத்தின் பெயர் இதய வீணை என்று எழுதி தருகிறார் எம்ஜிஆர். மணியன் சில வினாடிகள் இன்ப அதிர்ச்சியில் உறைந்து போகிறார். மணியனை மிகப்பெரிய இடத்துக்கு உயர்த்தியது எம்ஜிஆருக்கு இருந்த பண்பு. எம்ஜிஆருக்கு மணியன் சிறு உதவிகள் செய்து வந்தார். ஒருமுறை பாரத பிரதமர் இந்திரா காந்திக்கு ஒரு காரியத்திற்காக எம்ஜிஆர் நன்றி தெரிவிக்க இருந்தார். எம்ஜிஆரின் நம்பிக்கைக்கு பாத்திரமான மணியன் எம்ஜிஆர் அளித்த பூங்கொத்து நன்றி கடிதம் இரண்டையும் இந்திரா காந்திக்கு அளித்து விட்டு வந்தார். அந்த நன்றி விசுவாசத்தின் அடிப்படையில் எம்ஜிஆர் மணியனுக்கும் வித்வான் லட்சுமணனுக்கும் உதயம் புரொடக்ஷன்ஸ் என்ற நிறுவனத்தின் பெயரில் இதய வீணை படத்தை எடுக்கும்படி வழியே சென்று யோசனை தெரிவித்து குறுகிய காலத்தில் நடித்து வெளியிட்டு வெற்றி படமாக்கினார்.
எம்ஜிஆர் பத்திரிகை நிருபர்களுக்கு பேட்டி அளித்த பின் அவர்கள் கேட்ட கேள்விகள், அதற்கு இவர் அளித்த பதில்கள் எல்லாம் பத்திரிகையில் பிரச்சுரமாகுவதற்கு முன்பு ஒரு பிரதியை எம்ஜிஆரிடம் காட்டிய பின்புதான் பிரசுரமாக வேண்டும் என்பதில் எம்ஜிஆர் மிகவும் உறுதியாக இருந்தார். காரணம், அவர் சார்ந்திருந்த கட்சிக்கோ தனக்கோ இந்த பேட்டிகளினால் எந்த கருத்து மாறுபாடுகளும் இடையூறும் வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்தார் எம்ஜிஆர். அப்படித்தான் யார் பேட்டி எடுத்திருந்தாலும் விமர்சனங்கள் எழுதி இருந்தாலும் அவற்றை படித்து பார்த்து பின்புதான் பிரசுரம் ஆக அனுமதிப்பார் எம்ஜிஆர். சமநீதி என்ற பத்திரிகையில் பொறுப்பாசிரியராகவும், அண்ணா பத்திரிகையின் நிறுவனராகவும், நடிகன் குரல் என்ற பத்திரிகையின் ஆசிரியராகவும் இருந்தவர் எம்ஜிஆர். தலை சிறந்த பத்திரிகையாளராக தானே விளங்கியதோடு சந்திரோதயம் திரைப்படத்தில் தேர்ந்த பத்திரிகையாளராக திறம்படம் நடித்து மிளிர்ந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். பொதுவாக எம்ஜிஆர் நிகழ்ச்சிகளில் விழாக்களில் கலந்து கொள்ளும்போது தனக்கு மாலையிட வருபவர்களின் இரு கைகளை இறுக பற்றிக் கொள்வார். காரணம், புகைப்படம் எடுக்கும்போது மாலை இடுபவர் முகமும் மாலையை பெறும் தனது முகமும் தெளிவாக புகைப்படத்தில் தெரிய வேண்டும் என்பது எம்ஜிஆர் அவர்களின் கணக்கு. அந்த புகைப்படத்தை மாலையிடுபவர் வாங்கி பார்க்கும்போது எல்லையில்லா மகிழ்ச்சி அடைவார் என்பது எம்ஜிஆருக்கு தெரியும். அதுவும் ஒரு காரணம். மேலும் தனக்கு எத்தனை பேர் மாலை அணிவித்தாலும் ஆளுயர மாலை அணிவித்தாலும் அவர்கள் முகமெல்லாம் புகைப்படத்தில் தெல்ல தெளிவாக தெரியும்படியும் அவர்கள் தன்னுடன் இருக்கிறார்கள் என்ற வகையில் அனைவரையும் அரவணைத்தபடி போஸ் கொடுப்பது எம்ஜிஆரின் வழக்கம். எம்ஜிஆர் சினிமா, அரசியல், மனிதநேயம், பொது தொண்டு, கொடை உள்ளம் ஆகிய துறைகளில் அனுபவம் வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகம். அவரை பற்றிய வியப்புக்குரிய சம்பவங்கள், வியப்புரிய செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது.